இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து பாருங்கள். இப்போ நம்ம உளுந்து போட்டு இன்றைக்கோட ஒரு 12 நாள் ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த 12 நாளில் எப்படி முளைச்சி வந்திருக்குன்னு. இன்றைக்கி 3 இலை விட்டுருந்துச்சி, இப்போ 4 5 இலை விட்டுருச்சிங்க. பார்த்தீங்களா, 5 இலை விட்டுருச்சு. 2 இலை பெரிய இலை, 3 இலை வந்து குட்டி குட்டி இலையாக இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது ஃபுல்லாகவே வந்து உளுந்து தான், தெரியுதா? இது ஃபுல்லாகவே உளுந்து தான். கண்ணுக்கு எட்டுற மட்டும் உளுந்து தான் போட்டிருக்கேன் நான். இதுக்கு வந்து இன்னும் நான் மருந்து எதுவும் போடலை, உரம் எதுவும் போடலை. உரம் வந்து இதில் வந்து கோழிச்சாணம் தாங்க தட்டியிருக்கு. ஆமாம், கோழிச்சாணம் மட்டும்தான் தட்டியிருக்கு. ஒரு லோடு வந்து 15,000 ரூபான்னு வாங்கி கோழிச்சாணம் மட்டும் தட்டியிருக்கு. உரம் வந்து எதுவும் போடலை இன்னும். பார்த்துக்கலான்ட்டு இருக்குது. இன்னும் மழை பெய்யட்டும் பார்த்துக்கலான்ட்டு இருக்குது. இன்னும் ஒரு வாரம் கழித்து தான் மருந்து அடிக்கணும். எப்படி இருக்குது சொல்லுங்கள். நல்லா அழகாக முளைச்சி வந்திருக்கு பாருங்க. நல்லா ரொம்ப நெருக்கமாகவும் இல்லாமல் ரொம்ப தள்ளி தள்ளியும் இல்லாமல் ஒன்று போல் இருக்குது. தெரியுதா? ஃபுல்லாக அப்படி தான். கரெக்டாக இன்னும் ஒரு 70-75 நாளில் நம்ம இந்த உளுந்தை வந்து எடுத்துடலாம். ஏன்னா சீக்கிரம் வர்ற மாதிரி தான் அந்த ரகத்தை தான் போட்டிருக்குங்க. நல்லா 5 இலை விட்டுருக்கு, அழகாக விட்டுருக்கா. அங்கே அழகாக ஒன்று போல் நீட்டாக முளைச்சிருக்கு. ஒன்று கூட ஃபெயிலியர் ஆனதில்லை. எல்லா விதையும் நல்லா முளைச்சிட்டு. நான் கூட நெருக்கமாக இருக்குமோ என்னமோ அப்படின்னு நினச்சேன். நெருக்கமே இல்லை. நல்லா ஒன்று போல் முளைச்சிருக்கு பாருங்க. கொச்ச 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 கொச்சன்னு நல்லா முளைச்சிருக்கு பாருங்க. நான் ஏன் அந்த ஐடியா பண்ணி லேட்டாக வந்து நான் உளுந்து விதைச்சேன் அப்படின்னா, வந்து மழைக்கு வந்து நம்ம தப்பிச்சிடலாம் லேட்டாக உளுந்து விதைச்சா. அப்படியே மழை பெய்யலைனாலும் நம்ம தண்ணியை விட்டுக்கலாம். சொட்டு நீர் டிப்பெல்லாம் அந்த ஓரத்தில் மடித்து போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த நீளமாக இருக்கா, அது பூரா சொட்டு நீர் டிப்பு தான். நமக்கு மழையே இல்லைனாலும் சொட்டு நீர் டிப்பை விரிச்சுக்கலாம். சீக்கிரம் வந்து நம்ம விதைச்சி சீக்கிரம் நம்ம காய்க்கு வந்து நெற்று விடுற நேரம் அந்த பூவும் பிஞ்சுமா இருக்கையில் வந்து நெற்று விட்டுருக்கோம். அந்த நேரம் வந்து மழை அடித்து பெஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டங்க. அதனால தான் லேட்டாக விதைச்சோம் நாங்கள். பாருங்கள், நிறைய பேர் விரும்பி கேட்டீங்க, உளுந்து எப்படி முளைச்சிருக்கு, எப்படி இருக்குது, முளைச்சிருச்சா இல்லையான்னு கேட்டீங்க. அதனால தான் அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார்.
நல்லா என்னோடய விவசாயம் வந்து எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள் தயவு செஞ்சு. நான் எனக்கு கூட கொஞ்சம் வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சரிங்களா? ஓகே.